நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மலர்ச்சிறுமி விழிக்கு நிகராகும். பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மலர்ச்சிறுமி விழிக்கு நிகராகும்.
So first award we want to give it to Mrs. Prema, sorry, Miss Prema for Iron Lady of Tamil Nadu J. Jayalalithaa Award. Prema. So we request Prema, Dr. Premanand sir to come on stage and give award.
நம்மளோட ஃபேமிலியை மட்டும் தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த மேம் எப்படின்னா, இவங்க வந்து அவங்க ஃபேமிலியும் ரன் பண்ணிக்கிட்டு பிசினஸும் பார்த்துக்கிட்டு நிறைய பேருக்கு வந்து ஹெல்ப்பும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கு நீங்க வந்து கண்டிப்பா எழுந்து நின்று கிளாப் பண்ணா ரொம்ப நல்லா இருக்கும். Thank you, thank you.
Shankar அண்ணா சொல்லித்தான் நாங்கள் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். அவர் உதவி பண்ணுறாரு, நானும் உதவி பண்ணுறேன். நான் மசாலா தொழில் பண்ணிட்டு இருக்கேன். இப்போதைக்கு பைரவா ஃபுட் ப்ராடக்ட் பண்ணியிருக்கேன். இப்போ பெரியவங்களுக்கெல்லாம் வந்து சாம்பார் வைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதை ஈஸியாக எப்படி பண்ணலான்றதை நான் உடனடி சாம்பார் பொடி அப்படின்றத உருவாக்கி வச்சுருக்கேன். அதை எடுத்து வந்திருக்கேன். அது கொஞ்சம் எல்லாம் இது பண்ணி பாருங்கள். அவ்வளோதான். Okay, thank you.
Okay, எல்லாரும் இங்க பாருங்க. கூட.
Kanaga ma'am.
சும்மா ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி தான் எனக்கு தெரியும் அவங்க. நானும் வந்து ஒரு சின்ன கிராமத்துல ஒரு சின்னதா ஒரு அறக்கட்டளை வச்சு நடத்திக்கிட்டு இருக்கேன். ஃபுல்லா மாற்றுத்திறனாளிகளுக்காக தான் நான் சேவை பண்ணிட்டு இருக்கேன். ஸோ மேடம் பண்ணது எனக்கு தெரியாது. நான் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாவே மாற்றுத்திறனாளிங்க என்னுடைய அறக்கட்டளையில இருக்காங்க. 200 பிள்ளைங்களுக்கு நாங்கள் அடுத்த மாசம், சாரி, மே மாசம் பண்ண போறோம் ஒரு ப்ரோக்ராம். ஸோ அதுக்காக மேடமும் ஹெல்ப் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க. அதை தாண்டி என்னன்னா, எங்களுக்கு இப்போ நாங்க ஒரு விருது விழா பண்றோம், உங்களுக்கு நாங்க கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி என்னையும் இங்க அழைச்சி இங்க பெருமைப்படுத்திருக்காங்க. அதுக்கு நான் மேடம் ரொம்ப thanks சொல்றேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நாங்க மாற்றுத்திறனாளிகளை சிட்டிங் வாலிபால்ல இருக்கோம். என் கீழே ஒரு 2 டீம் வச்சு நான் அழைச்சிட்டு போறேன். நேபாள் போயிட்டு இந்தியா டீம்ல ஃபர்ஸ்ட் வந்தோம், கோல்டு மெடல் அடிச்சோம். ஸோ நேபாள் கம்போடியா போறதுக்கு எங்களை இருக்காங்க. ஆனா நான் இந்த ப்ரோக்ராம் வைக்கிறதுனால நான் போகல, என் சார்பா வேற ஒருத்தவங்களும் அனுப்பி விடுறேன். ஸோ உங்களை சார்ந்தவங்க யாராச்சும் இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸுக்கு போகணும்னு ஆர்வம் உள்ள மாற்றுத்திறனாளிங்க வெளியில வராம இருந்தாங்கன்னா அவங்களுக்கு மோட்டிவேட்.
என்னால ஒரு கிளாஸ் தண்ணி கூட தூக்கி குடிக்க முடியாது, தன்னால திரும்பி கூட படுக்க முடியாது. அப்படி இருக்கிற சூழ்நிலை நான் 10ஆம் வகுப்பு மட்டும்தான் படிச்சிருக்கிறேன். அப்படி 10ஆம் வகுப்பு மட்டும் படிச்சு நானே சொந்தமா கத்துக்கிட்டு இப்ப கம்ப்யூட்டர்ல இ சேவை மையம், பொது சேவை மையம் வச்சு ஆன்லைன் வேலை எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு சமூக சேவையா எல்லாருக்குமே வந்து மாத உதவித்தொகை, வீல் சேரு, ஸ்கூட்டி எல்லாமே பதிவு பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறேன். என்னால முடிஞ்ச அளவுக்கு அவங்கள்ட்ட எல்லாம் வந்து பாதி அமௌண்ட் தான், பொதுமக்கள்கிட்ட மற்றவங்கள்ட்ட வாங்குற மாதிரி வாங்க மாட்டேன். எல்லாருமே ஆன்லைன்ல இருந்துட்டு தமிழ்நாடு ஃபுல்லா எங்க இருந்து வேணாலும் என்கிட்ட தொடர்பு கொண்டாங்கன்னா நான் எல்லாமே பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறேன். அது மாதிரி இங்க உள்ளவங்களுக்கு ஏதாவது தேவைன்னா கூட என்னை கான்டாக்ட் பண்ணுங்க. போன் மூலியமா ஒர்க் முடிச்சு கொடுத்துட்டே உங்களுக்கு அமௌண்ட் வாங்கிக்கிறேன் நானு, சரிங்களா? அந்த மாதிரி நான் நிறைய பண்ணிட்டு இருக்கிறேன். உங்களால முடிஞ்ச அளவுக்கு என்னுடைய கான்டாக்ட் பண்ணுங்க. எந்த டைமும் டைப்பிங் முத கொண்டு எல்லாமே கையை தூக்கி இப்போ உங்களுக்கு யாருக்குமே நான் உனக்கு ஒரு வணக்கம் கூட வைக்க முடியாது, சரிங்களா? அப்படி இருக்குள்ள கீபோர்டு யூஸ் பண்ணி என்னால கம்ப்யூட்டர் யூஸ் பண்ண முடியாது. கீபோர்டு இல்லாத யாருமே கம்ப்யூட்டர் ஆப்ரேட் பண்ண மாட்டாங்க. ஆனா வந்து நான் மவுஸ் கண்ட்ரோல்லே ஃபுல் அண்ட் ஃபுல் மவுஸ்லயே கிளிக் பண்ணி ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறேன். இப்போ போன மந்த் டெஸ்க்டாப் வேற சொல்லிட்டு ஹெட் கண்ட்ரோல்ல கொண்டு வந்துட்டாங்க. இப்போ மவுஸ் வந்து இப்போ நம்ம வந்து ஹெட் மூவ்மெண்ட் இப்படி பண்ணோன்னே இப்படி மூவ் ஆகும் மவுஸ். அந்த மாதிரி வேலூர்ல ட்ரைனிங் கொடுத்து இப்போ டெஸ்க்டாப் வேற டிவைஸ் வாங்கி இப்போ ஹெட் கண்ட்ரோல் எனக்கு கையே வேண்டாம், நானா உங்களுக்கு எல்லா வேலையும் செஞ்சு கொடுப்பேன் ஹெட் கண்ட்ரோல்ல போட்டு. அந்த அளவுக்கு நான் செஞ்சுட்டு இருக்கிறேன். எனக்கு உறுதுணையா இருந்தது முழுக்க முழுக்க எனக்கு எங்க அம்மா தான். எனக்கு எல்லாமே, எனக்கு காலையில இருந்து நைட் வரைக்கும் எங்க அம்மா தான் எல்லாமே செஞ்சுட்டு இருக்காங்க. எங்க அம்மாவுக்கு நான் 3ஆம் வகுப்பு தான் படிச்சிருக்கிறாங்க. ஆனா எங்க அம்மா இப்ப ஜெராக்ஸ் போட கொடுத்தா நீங்க எந்த மிஷினை கொடுத்தாலும் எங்க அம்மா ஜெராக்ஸ் போட்டு கொடுக்குறாங்க. அந்த அளவுக்கு எங்க அம்மாவுக்கு ட்ரைனிங் கொடுத்துருக்குறாங்க. எனக்கு
மாநில செயலாளர் மிஸ்டர் ரமேஷ் சார் அவரை வந்து ஸ்டேஜ்க்கு கூப்பிடுறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மேடம் நானும் வாட்ஸ்அப்பில் மட்டும் தான் பார்த்துருக்கிறேன், இப்போதான் ஃபர்ஸ்ட் நேரில் பார்க்குறேன். இங்கே டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் நண்பர்கள் கல்பனா லியோ கிளப் அப்படின்னு சொல்லிட்டு திண்டிவனத்தில் லயன்ஸ் கிளப்பினுடைய அட்டாச்சு கிளப்பாக எங்களுடைய கிளப் இருக்கு. நாங்கள் அதனுடைய மாவட்ட தலைவராக மாவட்ட செயலாளராக, அது மட்டும் இல்லாமல் மண்டல தலைவராக, தலைவராக எல்லா பொறுப்பையும் நான் வகிச்சு இப்போ நண்பர்கள் லயன்ஸ் கிளப்ல உறுப்பினராக இருக்கிற என்னுடைய ஒரே ஒரு விஷயம்தான், நான் செஞ்ச நன்மை எனக்கே திருப்பி வந்துச்சு. என்னுடைய ஒவ்வொரு மூமெண்ட்டும் நான் ஆக்சிடென்ட் ஆகும்பொழுது, நான் ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட பிளட் கேம்ப் பண்ணியிருக்கிறேன்.
என் பேரு ஆண்டாள் பிரியதர்ஷினி. நான் வரச்ச நீங்க பார்த்திருப்பீங்க, எப்படி நடந்து தெரியும். நான் மாற்றுத்திறனாளி அல்ல, நான் மாற்றும் திறனாளி. நான் ஒரு பட்டதாரி ஆசிரியர். நிறைய ஸ்கூல்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். ஆஃப்டர் கோவிட்ல எனக்கு நிறைய பேர் வந்து ஒரு சின்ன ஒரு 2 செகண்ட் மட்டும் பேசுறேன். நீங்க பார்த்திருப்பீங்க, நார்மல் பர்சன் கொடுக்குற பிரியாரிட்டி வந்துட்டு டிசபிலிட்டி கொடுக்க மாட்டாங்க. அந்த சமயத்துல என்ன கோவிட்ல இருந்து சர்வீஸ் பண்ண ஆரம்பிச்சேன். ஒவ்வொரு கிராமம் போயிட்டு பார்த்து பார்த்து என்னோட முழு நேர பணி நானு சமூக பணி, குறிப்பிட்டு மாற்றுத்திறனாளிக்கு மட்டுமே அந்த நேரத்தை செலவழிக்கிறேன். ஆதரவற்ற பெண்கள், காவல் கைவிட்ட பெண்களுக்கு இலவசமா தையல் பயிற்சி கொடுக்குறேன். முடியாத மாற்றுத்திறனாளி பெண்களுக்கு செல்போன் பயிற்சி கொடுத்துட்டு இருக்கேன். பிளஸ் மாணவர்கள் இலவசமா டியூஷன் எடுத்துட்டு இருக்கேன். நான் ஒரு MA BEd பட்டதாரி ஆசிரியர். Thank you.
And honour பண்றது IJK கட்சியோட PRO Latha அவர்கள்.
போராடும் இலவசமா ரத்த தானம் தமிழ்நாடு ஃபுல்லா வந்து எப்போ வேணாலும் எத்தனை மணி இருந்தாலும் அவங்க வந்து ஏற்பாடு பண்றாங்க, இலவசமா ரத்த தானம் பண்ணி தராங்க. அது இல்லாத கேன்சர் பேஷண்ட் எப்படி சொல்றது, கேன்சர் ஏழை பிள்ளைங்களுக்கு வந்து மருத்துவ உதவி எல்லாமே அவங்க சொந்த காசு தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷமா என்னோட பழக்கம் இருக்கு. ஒரு தாயா எனக்கும் ஒரு ரோல் மாடல் தான் அவங்க அந்த அம்மா. நன்றிங்க.
நந்தம்பாக்கத்துலேருந்து வரேன். எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் சாப்பிட்டீங்களா? ரொம்ப லேட் ஆயிடுச்சு. நான் ஒரு வேற ஒரு முடிச்சுட்டு வரேன். பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன 2-3 வார்த்தை தான் பேச போகிறேன், ரொம்ப பேச மாட்டேன். நீங்கள் இந்த ஃபோனை வந்து யூஸ் பண்ணுறீங்க. இந்த டச் ஃபோனில் வந்து நிறைய ப்ளஸ்ஸு மைனஸ் நிறைய இருக்குது. நம்ம குழந்தைங்க கிட்ட நிறைய வந்து ஃபோனெல்லாம் நிறைய கொடுக்காதீங்க. அப்போல்லாம் குழந்தைங்களுக்கு கெடுறதுக்கு ரொம்ப சான்ஸ் கிடையாது. நமக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஃபோனால தான் நிறைய மைனஸ் இதில் இருக்குது. படித்தவங்க தான் நிறைய இந்த சைபர் கிரைம் அஃபென்ஸில் மாட்டுறாங்க. நிறைய ஏமாத்துறானுங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக அவங்க ஃபேஸ் எல்லாம் மார்ஃபிங் பண்ணி நிறைய சீட்டிங் பண்ணுறாங்க. ரொம்ப கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணுங்கள் ஃபோனெல்லாம். அப்புறம் படிக்கும்போது குழந்தைங்கள ரொம்ப கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். வேலை முடிச்சுட்டு வந்தீங்கன்னா குழந்தைங்க கூட கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அவங்க பார்த்தீங்கன்னா இப்போ +2 படிக்கிற பசங்கலேருந்து காலேஜ் பசங்கள்லாம் வந்து போதைக்கு அடிமையாயிடுறாங்க. வசதியான பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரக்கு அது மாதிரி யூஸ் பண்ணுறாங்க. நம்ம ஏழ்மையான பசங்க கஞ்சா, கூலிப்பு, இந்த இன்ஜெக்ஷனு, டேப்லெட்டு அதெல்லாம் சாப்பிட்டு தேவையில்லாமல் அந்த குழந்தைங்களை நம்ம கேர் எடுக்க மாட்டோம். நம்ம அதுங்களுக்காக தான் கஷ்டப்படுறோம். இந்த குழந்தைங்களை நம்ம கவனிக்காம வந்தாக்கா ஆளுக்கு ஒரு ஃபோனை வச்சுட்டு வீட்டில் நோண்டுறது, பேசிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் டச்சே இல்லாமல் ஃபேமிலியில் வாழறது, புரியுதுங்களா? அதனால குழந்தைங்க பாசம் இல்லாத போயிடுது. இதனால நிறைய என்ன சொல்றது, அனாதை இல்லைங்களும் நிறைய பெருகிறதுக்கு காரணம் மெயின் குழந்தைங்க கூட ஒரு அஃபெக்ஷன். நம்ம குடும்பத்துல சொந்தக்காரங்க எல்லாம் அப்பப்போ ஒரு கூடிய இதுவாக இருந்தாக்கா அந்த குழந்தைங்களுக்கு அந்த அஃபெக்ஷன் இருக்கும், புரியுதுங்களா? நீங்க வந்து போனை கொடுத்துட்டு நீங்க மாட்டு வேலை நமக்கு இதுவாகுதுன்னு சொல்லிட்டு போனை கொடுத்துட்டு நீங்க மாட்டு வேலை பார்த்துட்டு இருப்பீங்க. அதுல இருக்கிற மைனஸ் தான் அதுங்க வந்து பார்த்துக்குது. இப்போ நிறைய கண்ணில் கேன்சர் வருது, நிறைய அந்த கண்ணை பார்க்கறதுனால குழந்தைங்களுக்கு நரம்பு தளர்ச்சி வருது. ரொம்ப கேர்ஃபுல்லாக பாருங்க, ஓகேங்களா?
இந்த அருமையான நிகழ்ச்சி. வணக்கம். சிங்க பெண்கள் அப்படிங்கிறது பொதுவாக பெண்கள் வந்து தமிழ்நாட்டில் வந்து மிக உயர்ந்த பொறுப்புக்கு வந்திருக்காங்க. நான் சமீபத்தில் மதுரைக்கு போயிருக்கும்போது மதுரையில் பார்த்தீங்கன்னா கலெக்டர் சங்கீதான்னு சொல்லி அந்த மாவட்டத்தோட கலெக்டர் பெண்ணாக இருக்காங்க. அங்கே தக்காரா இருக்கிறவங்க பெண்ணு. இந்த மாதிரி அங்கே ஒரு 5 பெரிய பொறுப்புகளில் மதுரையில் பெண்களே இருக்காங்க. அதே மாதிரி தமிழகத்திலையும் பார்த்தீங்கன்னா நிறைய IAS அதிகாரிகள் பெண்களாக இருக்காங்க. எல்லா துறைகளும் பெண்கள் முதல் இடத்துல வந்திருக்காங்க. அதனால நல்லா வளர்ந்து நம்ம சொல்லுவோம் இல்லையா, 50-50ஆவது இருக்கணும்னு வரல, அதை தாண்டி அவங்க 60% தாண்டி வந்துட்டாங்க இப்போ தமிழ்நாட்டில். அதனால முன்னாடினா பெண்கள் டிபெண்டா.
ஐநா சபையில ஒரு 28 வருஷம் வேலை பார்த்துட்டு விருப்ப ஓய்வுல நம்ம நாட்டுக்கு திரும்பி வந்திருக்கேன். ஐநா சபையில வந்து பெண்களுக்கு எப்பவும் பெரிய முக்கியத்துவம் கொடுப்பாங்க. 50% வேலை வாய்ப்புகள் அவங்களுக்கு தந்துடணும் அப்படின்றது தான் எங்களுடைய கொள்கை. ஆனா இன்னும் வந்து ஒரு பெண்ணு ஐநா சபையினுடைய பொதுச் செயலாளரா வர முடியல. அதுக்கான தருணம் கூட வந்துருச்சுன்னு தான் என்ன மாதிரி ஆட்கள் நினைக்கிறோம். உங்களை மாதிரி பெண்களை பார்க்கும்போது இங்க இருக்கிற இந்த சாதனை பெண்களை பார்க்கும்போது அந்த நம்பிக்கை எனக்கு ரொம்ப ஆழமா இருக்கு. நானே ஒரு பெண்ணினுடைய அப்பா. அதனால பெண்கள் வெல்லணும்ன்றது அம்மாக்கள் எப்படி நினைப்பாங்களோ அதை விட அப்பாக்கள் அதிகமா நினைப்பாங்க.
Mr. Kasi Punyaraja, please join the stage.
Sir அப்படியே இருங்க.
Mister Jaguar Thangam, ப்ரொடியூசர்களின் தலைவன்னே சொல்லலாம். நிறைய ப்ரொடியூசரை வந்து காப்பாத்துறாரு. எல்லாருக்கும் கை கொடுத்து மிகப்பெரிய அளவுல தன்னுடைய முயன்ற அளவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க எங்களின் தலைவன் ஜாகுவார் தங்கம் அவர்களை வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி கொள்கிறோம்.
ஜாகரு இதில் அதை கட் பண்ணிக்க எடு. நம்மால் வீடியோ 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 ஃபோட்டோ ரெண்டுமே
பேச்சு எல்லாமே நம்ம கேட்டிருக்கோம். பேசிட்டு இருக்கும்போது ஒரு டக்குன்னு ஒரு ஹைப் ஒன்று வரும். ஸோ அவர் ஜாகுவார் தங்கம்னு வச்சிருக்க ஜாகுவார் சிங்கம்னே வச்சிருந்துருக்கலாம். அவ்வளவு நல்லவர். நமக்குமே நிறைய தடவை வந்து ஹெல்ப்லாம் பண்ணியிருக்காரு. ஸோ அண்ணன் வந்ததுக்கப்புறம் மைக்கு கொடுக்காம அனுப்புனா அது நல்லா இருக்காதுண்ணே. நீங்க பேசுங்க.
வணக்கம். எப்படி இருக்கீங்க எல்லாரும்? எப்படி இருக்கீங்க எல்லாரும்? கேட்கவே மாட்டேங்குதா? ஃபைன், ஓகே ஓகே, ரொம்ப சந்தோஷம். நான் வந்து ஃபங்க்ஷனுக்கு மேலே வந்தேன். ஆனால் எனக்கு தெரியாம வரல, கீழே தான் வந்தேன். அதுக்கப்புறம் மேலே போயிட்டேன். அப்புறம் நம்ம ராஜா தான் இருக்காருன்னா திருப்பி உள்ள வந்தேன். அப்புறம் உள்ள வந்து பார்க்கும்போது சிங்க பெண்ணுங்கிற அவார்டுன்னு பார்த்தேன். உண்மையிலே இவங்க எங்க அந்த அக்கா வாங்க, சிங்க பொண்ணு. உண்மையிலே இவங்க பார்த்தா எனக்கு ஒரு சிங்க பொண்ணு மாதிரி தான் ஞாபகம் வருது. கை தட்டலாம்ல அவங்க சிங்க பொண்ணுக்கு.
பெண்கள் வந்து உண்மையிலே சிங்கம் தான். ஏன்னா ஒரு குழந்தை பிறக்கணும்னாக்க 64 எலும்பு ஒருத்தவங்க எப்படி உடஞ்சா வலி இருக்குமோ அந்த வலியோட பொறுத்துக்கிட்டு குழந்தை பிறக்கிற ஒரு சிங்கம். பெண்கள் அத்தனை பேருமே சிங்கம் தான், யாருமே கீழே எல்லாம் கிடையாது, சிங்கம். ஏன்னா ஒரு குழந்தைய பெற்று அந்த குழந்தைய வளர்த்து அந்த குழந்தைய பெரிய ஆள் ஆக்குனதுக்கு அப்புறமும் உயிர் இருக்கிற வரைக்கும் தன் குழந்தை மேல உயிரா நினைச்சுக்கிட்டு இருக்க அந்த பெண்களுக்கு ஒரு அவார்டு கொடுத்துருக்கீங்க. அதுல கலந்துக்கிறதுல சத்தியமா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, மகிழ்ச்சியா இருக்கு. வாங்க சார். ஏன்னா இவர் விஜய் சார் வந்து எங்களை வந்து பார்த்தாரு. அங்க டான்ஸ் வேற ஆடினாங்க, ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அவரை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. விஜய் சார் ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு. அவங்களும் சொன்னாங்க, இப்ப ராஜா வந்து எனக்கு ரொம்ப கால நண்பர், அவர் வந்து நடத்துறாரு. ஏன்னா அவர் எப்போதுமே பொது நிகழ்ச்சியில நல்ல இன்ட்ரெஸ்டா இருப்பாரு, தன்னோட சொந்த இதெல்லாம் போட்டு பொது நிகழ்ச்சி பண்ணுவாரு. நான் வந்து யதார்த்தமா இருந்தேன், நான் சினிமாவில் இருக்கேன், ஒரு 52 வருஷமா சினிமாவில் இருக்கேன். எனக்கு எவ்வளவு வயசு இருக்கும் யாராவது சொல்லுங்க. 54. நீங்க? கொஞ்சம் கொஞ்சம் இல்ல பரவாயில்ல, எனக்கு 73. ஆமா, அடுத்த மாசம் எனக்கு ஆமா 73, 73 எனக்கு. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான் என்ன சினிமா கூட்டு வந்தாரு. இன்னைக்கு 2000 படம் பண்ணியிருக்கேன், வேர்ல்டு ரெக்கார்டு வாங்கிட்டா இருக்கோம். அதே மாதிரி வந்து விஜயகாந்த் என்னோட ஸ்டூடெண்ட், விஜயகாந்த் ஸ்டூடெண்ட், பிரசாந்த், அருண் விஜய், இந்த நடிகர்கள கிட்டத்தட்ட ஒரு 85% என்னோட ஸ்டூடெண்ட். ஏன்னா நான் கராட்டாவில் 7th black belt, சிலம்பத்தில் 5 வாட்டி ஸ்டேட் ஃபர்ஸ்ட், 1971 ஸ்டேட் ஃபர்ஸ்ட் தான். இந்த இடம் எனக்கு பெருமையா இருக்கு. இந்த சிங்க பெண்கள்னு சொல்றதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த விழா நடத்துறவங்க ஒரு கைத்தறி தரலாமா? விழா நடத்துறவங்களுக்கு, ஏன்னா சிங்க பெண்கள் ஒரு விழா நடத்துறாங்களா? கிரேட் சார், கிரேட் மேடம், சந்தோஷம். பட் இருந்தாலும் நான் வந்து உங்க விழாவில் திடீர்னு வந்துட்டேன். அதனால ஒரு வேளை உங்களுக்கு என்ன இடைஞ்சல் எதுவும் இல்லை. ஓகே, நான் எப்பவுமே சொல்றது ஒண்ணுதான், இந்த மாதிரி விருது வாங்குறதுக்கு நமக்கு எவ்வளவு வந்தாலும் சரி, நாளை உங்களுக்கு அந்த விருது கிடைக்கும். இந்த விருது வாங்கின அத்தனை பேரும் மக்களுக்கு தொண்டு செய்யுங்க. உலகத்துல வந்து எத்தனை பிறவி? 7 பிறவின்னு சொல்லுவாங்க. நான் 88 லட்சம் உயிரினம், மொத்தம் உயிரினம் 88 லட்சம். ஆண், பெண், திருநங்கை, திருநம்பி, அர்த்தநாரீஸ்வரர். கரெக்டுங்க? நம்மளே 5 இது பாத்துங்க. மீன் வகையில 18 லட்சம். மரம், செடி, கொடி, பூனை எல்லாமே அந்த மாதிரி. அதுல உயர்ந்த பிறவி மனித பிறவி, உயர்ந்த பிறவி மனித பிறவி. எல்லாரும் வந்து புடிங்கி திங்கும் மிருகம்லாம் கொடுத்து வாழ்ற ஒரே இனம் மனித இனம் மட்டும்தான். வேற யாரை கொடுத்து அந்த மனித இனமா பிறக்கிறதுக்கு நம்ம புண்ணியம் பண்ணியிருக்கணும். அதுல இந்த விழாவுக்கு வந்து கலந்துக்கிறதுல ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்கணும். அந்த மனிதனா நம்ம இருப்போம், மனித நேயத்தோட இருப்போம். எப்போதுமே அடுத்தவங்களுக்கு கொடுத்து வாழணும், எடுத்து வாழ வேண்டாம். விஜயகாந்த், கேப்டன் விஜயகாந்த் சார் அடிக்கடி சொல்லுதான், கொடுத்து வாழணும் தங்கம், நம்ம எடுத்து வாழக்கூடாது அப்படிம்பாரு. கொடுத்து வாழ்ந்தவங்க மட்டும்தான் இன்னைக்கு உலகத்துல நம்பர் 1 இருப்பாங்க. அதுல புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் விஜயகாந்த் எல்லாருமே கொடுத்து கொடுத்து வாழ்ந்தவங்க.
அந்த கொடுக்க முடியலனாலும் ஏழைகளுக்கு கஷ்டம் நான் நில்லுங்க. ஒரு பெண்ணுக்கு ஏதாவது பிரச்சனை என்றால் நம்ம உயிரை கொடுத்த கூட அந்த பொண்ணை காப்பாத்துறதுக்கு துணையா நில்லுங்க. உலகத்துல வந்த அத்தனை பெண் இனமும் நமக்கு தாய் தான், எல்லாமே தாய் தான். மனைவியை தர அத்தனை பேரும் தாயா தான் மதிக்கணும். ஒருத்தன் கூட மனைவியை தர தாரமா நினைச்சானா அவன் மனித குலத்துல பிறக்கிறதுக்கு ஒரு அருகதை இல்லாத மனித மிருகம் அவன். அதை நம்ம எல்லாரும் சண்டைகளை கத்துங்க, யோகாக்களை கத்துங்க. நான் 200 வயசு வரைக்கும் உயிரோடு இருப்பேன். நம்பருங்க, கை தட்டலாம்.
நீண்ட ஆண்டு காலம் வாழட்டும், 200 காலமாக உழைக்க வேண்டும்.
ஏன்னா ரொம்ப நன்றியா. ஆனா நீங்க என்னோட இல்ல, நான் இதெல்லாம் ஏன் சொல்ல வரேன்னா, எல்லாரும் தன்னோட உடம்ப நல்லா பாத்துங்க.
நீண்ட ஆண்டு காலம்.
உலகத்திலே நமக்கு முக்கியமானவங்க தாய். தாயை தவிர ஒரு தெய்வம் கிடையாது. குழந்தை பிறக்கும் போது 64 எலும்பு உடைஞ்சா கூட தன்னோட குழந்தை நல்லா இருக்கணும் திரும்பி கூட படுக்காம வாழ்ந்துகிட்டு இருக்க ஒரு உயிரினம் ஒண்ணுன்னா அது தாய். அது அந்த பெண்ணை எப்போதுமே வாழ்த்துங்க. பெண்ணுக்கு எதனால துணை நில்லுங்க. அம்மாவை சாப்பிட்டீங்களான்னு கேளுங்க. எத்தனை பேர் அம்மாவை சாப்பிட்டீங்களான்னு கேட்பீங்க நீங்க? சார் சூப்பர் சார், கை கொடுங்க சார். எல்லாருமே அம்மாவை சாப்பிட்டீங்களான்னு கேளுங்க. அந்த ஒரே ஒரு வார்த்தையில அந்த அம்மா தன்னோட வலியெல்லாம் மறந்துடுவாங்க. அந்த தெய்வத்தை யாரும் மறக்காதீங்க. உயிர் இருக்கிற வரைக்கும் நமக்கு தெய்வம் ஒரே தெய்வம் அம்மா. அதுக்காக அம்மா அப்பா யாருமே இல்லை நினைக்காதீங்க. அம்மா பூமாதேவி, மண், அவங்க என்ன வேணா பொறுத்துக்குவாங்க. காய்கறி கொடுக்கறது, அரிசி பருப்பு கொடுக்கறது எல்லாம் மண், தாய். அதே மாதிரி மழை பெய்யுறது யாரு? வானம். அதுதான் தந்தை. தன் 10 மாசம் குழந்தைய வயிற்றுல சேர்த்து வளர்ச்சி வளர்த்தாலும் உயிர் இருக்கிற வரைக்கும் தன்னோட நெஞ்சில வச்சு வளர்க்குறவன் தந்தை. அந்த தந்தைக்கும் ஒரு பாராட்டு. தாய் தமிழ் வாழ்க, தமிழ் வெல்க, தமிழன் வென்றே தீர்வான். நன்றி, ஜெய்ஹிந்த்.
Jayalalithaa Award 2025 goes to Mobika KB.com LLB Advocate. Here we have Mobika. And the next best Singapen of Iron Lady, Mrs. Muthulakshmi.
Person is Vishalakshi.
இங்க பாருங்க.
Vishalakshi இருக்காங்களா? இல்லையா?
And then Next award to Thirumathi Latha, சமூக செயல்பாட்டாளர் திருமதி லதா அவர்கள்.
So, thank you so much.
The best queen of Samyukta Award in 2025 goes to
Generation, அவங்களுடைய ancestors எல்லாருமே வந்து costume designing, and she's also a media person where she does lot of.
டிசைனருக்கே designer சால்வா போடுவோம் நாங்க.
We actually want to give award for Revati, who's
okay, ரொம்ப கஷ்டப்பட்டு நமக்காக ரொம்ப அழகா டான்ஸ் ஆடிட்டு வந்தாங்க. இன்னொரு தடவை கைதட்டி மாட்டா. Thank you. And next set of awards கொடுக்கறதுக்கு முன்னாடி would like to call Jaguar Tamil sir அவர்கள், Premanand sir, Latha ma'am and Bhavani அக்கா, Bhavani ma'am. Sorry அக்கா
<laughs> so Raja Aarti, Mr. Raja Aarti, Mr. Raja Aarti. Next,
And the next award is Miss M. Abhirekha Natyamani.
Abhirekha, Papita, Papita.
கனவு ஆசிரியர் Mrs. S. Sengulu Kavlisha.
Very good evening எல்லாருக்குமே வணக்கம். ப்ரோக்ராம் நல்லா போயிட்டு இருக்கு. Prema, that's all. And I just want to introduce, I'm representing Tamil Nadu Young Advocate Association. Our founder, Mr. Karthik Udyaraja sir. Now, so இங்க நாங்க ரொம்ப ப்ரௌடா நிக்கிறோம். ஏன்னா வந்து ரெண்டு பேர்கிட்ட போய் சொல்லக்கூடாது. ஒண்ணு கடவுள் புண்ணியம், இன்னொன்னு வந்து அட்வொகேட். நாங்க இல்லைன்னா இங்க யாருமே கிடையவே கிடையாது. I am very proud. We have under 5,000 advocate in our association. I'm very proud. Prema, ரொம்ப சந்தோஷம். ஆஃப்டர் ஒன் இயர்க்கு அப்புறம் நாங்க சந்திக்கிறோம். எங்களுக்கு இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. Anyone who want to what to say, legal advice, you can contact Tamil Nadu Young Advocate Association. So they are ready to help you. எல்லாருமே எப்பவுமே நியாயமா, when there is a justice, we will stand for it. Okay, thank you.
And next, Sevaratna A.P. Murugan, சமூக ஆர்வலர், திருவண்ணாமலை மாவட்டம்.
Would like to invite Mrs. Samsat Banu, Headmistress, PUL School, Kambaliyampatti, Vadamadurai, Dindigul.
கடைசி பரிசு உங்களுக்கு தான். கடைசி பரிசு யாருக்கு அழகா இருந்தாலும் அவங்களுக்கு தான் முதல் பரிசு.
இரு இரு கொடுங்க பாருங்க.